ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி muharraq வந்திருக்கோம். muharraqில் ஒரு சூப்பர் ஏரியா. அதாவது நம்ம ஒரு டைம் மிஷினில் இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த இடம், அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் தான் இப்போ வந்திருக்கோம். இந்த ஏரியா பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே பழைய காலத்தில் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ என்னை சுற்றி பார்த்தாலே தெரியும், ஒரு இது ஒரு தெருவு. இந்த தெருவுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே பழைய காலத்து ஸ்டைலில் தான் இருக்கும். இப்போ அந்த ஏரியாவை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் துணி கடைகள் தான் அதிகமாக இருக்குது. துணி கடையும் பாத்திர கடையும். அப்போ வாங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பெர்லிங் பாத்துன்னு சொல்லி முத்து குளித்த இடம். இந்த இடம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனோட வீடியோ வேணாங்களும் நான் மேலே கொடுக்குறேன், பாருங்கள். அப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம தெருவுக்குள்ளே போனதும் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு போட்டு தான் அங்கே இருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்தில் இதில் தான் அவங்க பயணம் பண்ணது. அதனோட ஞாபகமாகவே அவங்க அந்த வீட்டு ஃப்ரெண்டில் வச்சுருக்காங்க. அதேமாதிரி இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு கிளாஸுக்குள்ளே எப்படி அவங்க மீன் பிடிச்சாங்க, அதுமாரி எப்படி முத்து குளிச்சாங்கிறத அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வேண்டி அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தாலையும் அங்கே மக்களுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு அது லைவாக அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆள்காரும் ஒவ்வொரு வேலைகள் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த போட்டோட வந்து மேலே நிற்கிற ஒரு ஏழு பேர், அவங்களோட ஒர்க் என்னென்னா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அவங்க கீழே வந்து அவங்க வந்து முத்து குளிக்கிறாங்க. அந்த முத்து குளிக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து ஒரு டியூப்பு மாதிரி இறங்கியிருக்கு. இது என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நமக்கு ஆக்சிஜன் கிடையாது. இவங்க டியூப்பு மூலம் தான் சுவாசிக்கிறாங்க. அப்போ இவங்க ஒவ்வொரு தடவை பிடிக்கும் போதும் அவங்க இந்த கயிறு இழுக்கும் போது அவங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முறையில் தான் அவங்க முத்து குளிச்சிருக்காங்க. அதனுடைய ஞாபகம் தான் இவங்க வந்து ரொம்ப அழகாக தத்துவமாகவே இதை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. மக்களே வாங்க, இதில் வந்து நாலு வழிகள் இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கார்னரில் இருந்து நம்ம போவோம். பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரன்ஸ்லேயே ஃபர்தா தான். நான் சொன்ன மாதிரி இந்த தெருவில் மொத்தமும் ஒரு முப்பது இருபது கடை இருக்கும். எல்லாமே ஃபர்தா உள்ள கடைகள் தான். ஏன் பூட்டி இருக்குன்னு கேட்டுட்டிங்கன்னா, நான் இப்போ ஒரு மூணு மணி போல் வீடியோ எடுத்தேன். அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா இந்த ஏரியாவில் நம்மளால் நிற்க முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எடுத்தேன். ஆனால் இந்த கடைகள் எல்லாமே ஒரு ஃபர்தா கடைகள் மட்டும்தான் இந்த ஏரியாவில் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு கடைகள் கோல்டு கடைகள், பாத்திர கடைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த தெருவை பார்த்துட்டிங்கன்னா நீட் அண்ட் க்ளீனு தான் மக்களே, ஒரு குப்பைகள் இருக்காது. அந்த மாதிரி இந்த இடம் வந்து அவ்வளோத்துக்கு சுத்தமாக இருக்குது. நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோத்துக்கு நீட்டாக வச்சுருக்கிறாங்க.
ஒவ்வொரு கடையிலையும் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைலில் உள்ள ஃபர்தா கடைகள் இருக்குது. பின்ன ஒரு கோல்டு கடை இருந்துச்சு. அவங்க கிட்ட கேட்டிருந்தேன் வீடியோஸ் எடுக்கலாமான்னு. ஆனால் உள்ள அரபிகள் இருந்ததுனால நமக்கு அலோடு இல்லை, எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம எடுக்கக்கூடாது, அது மீறி எடுத்துச்சுன்னா நமக்கு பின்னாடி பிரச்சனைகள் வரும். பின்ன ஒரு பங்களாதேஷ் அண்ணன் கடை வச்சுருந்தாங்க. இவங்க கடையில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் பழைய மாடலில் எப்படி பாத்திரம் இருக்குமோ அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் இங்கே இருந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த லாஸ்ட்டு கடை வரைக்கும் நமக்கு ஃபர்தா கடை தான். அந்த நிற்கிற நம்ம அண்ணன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஒரு கேரளா அண்ணன் தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்கக்கிட்ட கேட்டேன், ஆனால் இந்த ஏரியா மொத்தமே ஃபர்தா கடைகள் தானான்னு கேட்டதுக்கு கேட்டதுக்கு ஃபுல்லுமே ஃபர்தா கடைகள் தான் சொன்னாங்க. அப்போ இதனோட ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோன்னு வரும்னு கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க அஞ்சு பீடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நம்ம கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் ருபீஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து இதனோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு எம்ப்ராய்டிங்க்கும் பொறுத்து இதனோட ரேட்டு கொஞ்சம் கூடும் குறையினாரு. அப்போ நம்ம கேட்டேன், உள்ளே போய் உங்களோட கடைகளில் சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன். ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்போ அவங்க சரின்னு சொன்னாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வரே வா, சூப்பராக இருக்குதுல்ல மக்களே. ஆனால் இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா full and full embroidering work தான் நிறைய இருக்குது. ஒரு துணி எடுத்து நான் பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா பயங்கர நைஸாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அரபிகள் ட்ரெஸ்ஸு, கோட்டு மாதிரி போடுறதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள், மாடலை பாருங்கள், எவ்வளோ எம்ப்ராய்டிங் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு. ரொம்ப நல்லா இருக்குது மக்களே. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்த மக்களே, அங்கே ஒரு அரபி ஷாப் இருந்துச்சு. அவங்களோட கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சார் நான் வந்து பிளாக் கலரில் ஒரு எம்ப்ராய்டிங் மட்டும்தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இவங்க வந்து கலர்ஃபுல்லையும் நிறைய எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. பின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட மாடல்ஸு. அதாவது ஒரு மூணு வயசுல இருந்தே போடுற அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து டிசைன்ஸ் எல்லாம் இந்த ஏரியாவில் வந்தால் நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளோதான் மக்களே, இந்த கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் இந்த கடைகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கடைனாலும் கலெக்ஷன் வேறு லெவல் மக்களே. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ஒரு தடவை சுற்றி பாருங்கள். காய்ஸ், இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்க, அதை உள்ளே இருந்த வீடியோ எடுத்தால் நான் அப்படியே வெளியே வந்திருக்கேன் பாருங்கள். ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம வெளியே வந்தோம். இதே இது நம்ம உள்ளே போனது தான் அந்த இடம். இப்போ இந்த சைடும் கடையிலலாம் பார்த்துட்டிங்கன்னா அல்வா, பஹ்ரைனில் அல்வா தான் ஃபேமஸ்ஸு.
இங்கேயும் ரெண்டு மூணு சின்ன சின்ன கடைகள்ஸ் எல்லாம் இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடைக்கு உள் சைடு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இது கடைக்கு இந்த சைடு. இந்த பில்டிங் சுவரெல்லாம் பாருங்கள், ஏதோ கிராக் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் கிராக் பண்ணல, அது எல்லாமே ஒரு டிசைன். இந்த ஏரியா மொத்தமும் அப்படி தான் இருக்கும், இங்கேருந்து இங்கே வரைக்கும். இந்த ஏரியாவில் வந்த மக்களே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபர்தா தான். நான் இப்போ ரெண்டு மூணு கடையில் கேட்டிருக்கேன், அடுத்த வீடியோஸ் எடுக்க விடுவீங்களான்னு. அவங்க ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அர்பாப்புட்ட கேட்கணுமா. ஸோ அவங்களோட அர்பாப்பு நமக்கு சான்ஸ் கொடுத்துச்சுன்னா இங்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது நாற்பது ஐம்பது கடைகள் இருக்குது ஃபர்தா கடை. நம்ம ஒவ்வொரு கடையும் வீடியோ எடுக்கிறோம். ஆனால் நான் இப்போ ஒரு அஞ்சு கடையில் போனேன். அஞ்சு கடையிலையும் பார்த்துட்டிங்கன்னா மாடல் மாடலான டிசைனில் ஃபர்தா இருக்குது. பாருங்கள் மக்கள், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு நெக்ஸ்ட்டு வீக்கு போல் டைம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா மக்களே? வீடியோவை சூப்பராக எடுக்கிறோம். அங்கே உள்ள கலெக்ஷன் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பாருங்கள், அவ்வளோத்துக்கு அழகாக இருந்தேன். நான் இப்போ இந்த வீடியோவே காட்டணும்னு தான் நினச்சே வேண்டாம், உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுறேன். சரிங்களா மக்களே? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.